நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் ஒரு இருபது பைசா ஒன்று, பத்து பைசா ஒன்று பார்க்க போகிறோங்க. இது வந்து கமமோரிட்டிவ் காயினில் வந்திருக்கு. அதுக்கு முன்னால் சில சில வார்த்தைகளை உங்கள்கிட்ட நான் பேசிக்கிறேங்க. நான் தினமும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் அதை கேட்டு கேட்டு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. எல்லாம் இந்த போட்டதவே போடுறாங்க, ஆகாவளி காயின்களையே போட்டுட்ருக்குறாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, மூட்டை மூட்டையாக அந்த சில்வரு ஐம்பது பைசாவும் இருபத்தஞ்சி பைசாவும் கொட்டி விட்டு போட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. எப்படி சார் இது ஒன்றும் புரியல எனக்கு. நீங்கள் நாணயங்களை தேடி எடுத்து கொடுங்கன்னு சொன்னால் இவங்க என்னடான்னா இப்படி பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணுறதுனே எனக்கு புரியலைங்க. சரி, அதை அப்புறம் பார்த்துக்குவோம். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நாம் முதல்ல பார்க்க போகிறது ஒரு பத்து பைசா கமமோரட்டிவ் காயின் தாங்க. இந்த காயின் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரூரல் உமன்ஸ் அட்வான்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது தாங்க இதோட பேர். ஒரு அம்மா பாருங்கள், நடுவில் நாணயத்தின் நடுவில் ஒரு வீடு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் சோளக்கதிரை எடுத்து அடிச்சிட்ருக்குறாங்க. அப்படியே அதை சுற்றி ஒரு வட்டம், அவங்கள சுற்றி ஒரு வட்டம். வட்டத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா ரூரல் உமன்ஸ் ஆஃப் அட்வான்ஸ்மெண்ட்னு இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலேயும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் எழுதியிருக்கோம். மேலே பார்த்திங்கன்னா ஒரு பதி பன்னெண்டு முனை எட்ஜு கொண்ட ஒரு வளைவு வளைவான விளிம்புங்க. மேலே பார்த்திங்கன்னா அது அதுக்கு மேலே ஒரு ஸ்மூத் எட்ஜ் மாதிரி வரும். இந்த கதிர் அடிக்கிறதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒருத்தர் ராட்டையை சுற்றிட்டு உட்காந்துருப்பார். அதுக்கும் கீழே பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுன்னு வருஷம் இருக்கும். அதுக்கும் கீழே பார்த்திங்கன்னா இது வந்து அந்த நாணய சாலை குறியீடு ஹைதராபாத் மின்ட் இருக்கும். இதனுடைய இது வருஷம்னு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. மெட்டல் வந்து மெக்னீசியமும் அலுமினியமும் கலந்தது. எ எடை வந்து ரெண்டு புள்ளி முப்பது கிராமுங்க. ஷேப் வந்து சாரி விட்டம் வந்து இரு இருபத்தி மூணு மில்லிமீட்டருங்க, இருபத்தி ஆறு மில்லிமீட்ரு.
பார்த்திங்கன்னா இது இதே மாதிரி இருபத்தஞ்சி பைசாவிலையும் ஒரு நாணயம் போட்டிருப்பாங்க. இதே வருஷத்தில் அடித்தது தான். இந்த பத்து பைசா நாணயமும் இருபத்தஞ்சி பைசா நாணயமும் ஒன்றா தான் அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் அது கொஞ்சம் ஸ்கேரில் வருங்க இருபத்தஞ்சி பைசா. அதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அதனால் ஆனாலும் இதுக்கு விளக்கம் சொல்லணுங்கிறதுக்காக அதை பற்றி பேசி தான் ஆகணும். சரிங்களா? இது ஒன்றும் ரேரோ ஸ்கேரோ இல்லைங்க, சாதாரண நாணயம்தான். இது யுஎன்சி கண்டிஷனில் இருந்துச்சுன்னா நூறுரூவாய்க்கு எடுத்துக்குவாங்க. இல்லைன்னா பத்து பைசாவாக இருக்கிற இதனுடைய விலை வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கலாங்க. யுஎன்சி கண்டிஷன் இல்லைன்னா இப்போ இப்போ இருக்கிற கண்டிஷனில் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கலாங்க. சரிங்களா? நாணய கண்காட்சியில் தாராளமாக இதெல்லாம் கிடைக்கும். சரிங்க, நம்ம அடுத்த நாணயத்துக்கு போவோமா? இது அடிக்கப்பட்ட நாணய சாலைகளை பற்றி நம்ம பார்க்காம விட்டுட்டோம். மூணு நாணய சாலைகளில் அடிச்சிருக்காங்க. மும்பை, சாரி பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்னு இது மூணுலேயும் அடிச்சிருக்காங்க. மூணுமே வந்து ரேரோ ஸ்கேரோ இல்லைங்க, காமன் கேட்டகரி தான். சரிங்களா? சரி, நம்ம அடுத்த நாணயத்துக்கு வருவோம். இது இருபது பைசா கமமரேட்டிவ் காயினுங்க. வேர்ல்டு ஃபுட் டே அப்படிங்கிற இந்த நாணயம் வந்து உலக உணவு தினத்தை மையமாக வச்சு அடிக்கப்பட்டதுங்க. இது இது அடித்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. மெட்ட இது அடித்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுங்க. அடித்த மெட்டல் வந்து அலுமினியமும் மெக்னீஷியமும் கலந்த ஒரு கலவையான மெட்டலுங்க. இதனுடைய எடைன்னு பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி இருபது கிராமுங்க. இதனோட ஷே ஷேப் பார்த்திங்கன்னா ஆறு முனை கொண்ட எட்ஜு கொண்டதுங்க. இது இது வந்து ரெண்டு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க கல்கத்தாவிலையும் ஹைதராபாத்லேயும். இதில் வந்து கல்கத்தா வந்து ஸ்கேருங்க, ரெண்டுமே ஸ்கேர் தான். ஆனால் இது கொஞ்சம் அதிகம். கல்கத்தாவில் வந்து இதனுடைய விலை ஐநூறு ரூபாய்ங்க. அதாவது யூஎன்சி கண்டிஷனில் ஐநூறுரூபா, எக்ஸ்பைன் கண்டிஷனில் நானூறுரூபா, வெரிஃபை கண்டிஷனில் பார்த்திங்கன்னா இது நூறுரூபாய்ங்க. சரிங்களா? அதே மாதிரி ஹைதராபாத்தில் அடித்தது யூஎன்சி கண்டிஷனில் முந்நூறுரூவாய்ங்க. அது கொஞ்சம் கம்மி தான், முந்நூறுரூவா. எக்ஸ்பைன் கண்டிஷனில் இரநூறுபா, ஃபைன் கண்டிஷனில் நூறுரூபாய்ங்க. சரிங்களா? நாம் இந்த நான் அந்த கமமோரட்டிவ் நாணயங்களை பற்றி பார்த்தோம். இதே கமமோரட்டிவ் காயின்களில் எரர் நாணயங்களும் இருக்குது. அதை பற்றி நாம் நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி இவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சு போகிறத இது பண்ண ஏற்றுக்க முடியல. இன்னொரு காயினையும் சேர்த்து சொல்லிடுறேன், சரிங்களா? நாம் மூணாவதாக பார்க்க போகிற நாணயமும் ஒரு கமமோரட்டிவ் காயின் தாங்க. இதுவும் வந்து வேர்ல்டு ஃபுட் டே அப்படிங்கிற பெயரில் தான் அடிச்சிருக்காங்க. அதே வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில். இதனுடைய எடைன்னு ப சாரி மெட்டல்னு பார்த்தோம்னா அலுமினியமும் மெக்னீஷியமும் கலந்தது. வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சி கிராமுங்க. சைஸ் வந்து இருபத்தி மூணு எம்எம்ங்க. ஷேப் பார்த்திங்கன்னா எட்டு எட்டு முனை வடிவம் கொண்டதுங்க. மின்ட்டு மார்க் வந்து கல்கத்தா, ஹைதராபாத் இது ரெண்டுலேயும் அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டுமே வந்து நம்ம ரெண்டுலேயும் நல்ல ஸ்கேர் தாங்க. இது ஸ்கே ஸ்கேரில் தான் வருது. கல்கத்தா எடுத்துக்கிட்டிங்கன்னா யுஎன்சி கண்டிஷனில் முந்நூறுரூபா வருதுங்க. எக்ஸ்பைன் கண்டிஷனில் இரநூறுபா வருது. வெரிஃபை கண்டிஷனில் நூறுரூபா வருதுங்க. ஹைதராபாத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்ங்க யுஎன்சி கண்டிஷனில். எக்ஸ்பைன் கண்டிஷனில் நூற்றம்பது ரூபாய்ங்க. வெரிஃபைன் கண்டிஷனில் எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு வருதுங்க இந்த காயின். சரிங்களா? இன்றைக்கி நாம் வந்து மூணு நாணயங்களை பற்றி பார்த்துருக்கோம். இந்த மூணு நாணயங்களும் வந்து உங்கள்கிட்ட இருந்ததுன்னா எடுத்து வைங்க, சரிங்களா? இந்த பத்து பைசா போட்டோம், பத்து பைசா இருபது பைசா போட்டோன்றதுக்காக நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற நாணயங்களை எல்லாத்தையும் அள்ளி போட்டுறாதீங்க. இப்போ நான் சொன்ன நாணயங்கள் அதில் இருக்குதான்னு பாருங்கள். தயவு செஞ்சு ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் சொல்கிறேன், உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். என்ன ஒவ்வொரு நாணயங்களையும் நீங்கள் தேடி எடுங்க. இந்த மாதிரி தான் இந்த படம் போட்ட காசு, அலுமினிய காசில் இத்தனை காசு இருக்குதே, இதில் ஒரு காசு இருக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தேடுங்க. இந்த மூணு காயின்களும் உங்கள் கையில் கிடச்சதுன்னா ஒரு நல்ல விலைக்கு நீங்கள் கொடுக்கலாங்க.
அதோட காயின் போடுற நண்பர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்கள் வந்து இது எதுக்கு இப்படி போடுறீங்கன்னு தெரியல. நான் போடுற வீடியோ வேறு, ஆனால் நீங்கள் போட்டுட்ருக்கிற காயின்கள் வேறு. நம்ம கடைக்கு செலவு வாங்க போகிற காசையெல்லாம் நீங்கள் போட்டுட்ருக்குறீங்க, சரிங்களா? அப்படி போடாதீங்க சிஸ்டர், சார். தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க. நம்ம நாணயங்கள் வந்து நம்ம புழங்குறதுக்காக அரசாங்கம் அரிச்சு கொடுத்தது. இதில் வந்து அரிதாகவும் பிழையாகவும் மெட்டல் மாற்றி அடிக்கப்பட்டதையும் டை வெரைட்டி மியூல் வகைகள் இந்த மாதிரி நாணயங்களை தான் உங்களை சேர்க்க சொல்லி உங்கள்கிட்ட இருந்தால் வாட்ஸ்அப்பில் போட சொல்லி நான் வந்து சொல்கிறேனே ஒழிய, உங்கள்கிட்ட இருக்கிறதையெல்லாம் எடுத்து போட்டு விடுங்க வாட்ஸ்அப்பில், எல்லாத்தையும் நான் விற்று தரேன் அப்படின்னு நான் ஒருபோதும் சொல்லவே இல்லை. புரியுதுங்களா? புரிஞ்சிக்கங்க, தயவு செஞ்சு புரிஞ்சிக்கங்க. இது யாராவது வேணும்னே செய்கிறாங்களா அப்படின்றது கூட எனக்கு தெரியல. ஓ அதை எப்படி சொல்கிறதுனே தெரியல. தயவு செஞ்சு சாதாரண நாணயங்களை, நார்மல் நாணயங்களை போடாதீங்க. ஒரு நூறு பேருக்கு மேலே அதை தான் பண்ணியிருக்கிறீங்க. நான் கேட்குற காயினை தவிர மற்றதை எல்லாத்தையும் நீங்கள் போடுறீங்க, சரிங்களா? கேட்டால் நீங்கள் பார்த்து எடுங்க. எப்படி வீடியோவில் எப்படி பார்த்து எடுக்க முடியும்? நீங்கள் போடுற ஃபோட்டோவில் நான் எப்படி பார்த்து எடுக்க முடியும்? அதில் மின்ட்டு மார்க் தெரியறதில்ல, அடித்த வருஷம் தெரியறதில்ல. எப்படி சார் நான் பார்த்து எடுக்க முடியும்? ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? தயவு செஞ்சு நான் கோவப்படுறேன்னு நினச்சிக்காதீங்க. என்னோடய நிலமைய புரிஞ்சுக்கோங்க, புரியுதுங்களா? சரி, நாம் அடுத்து ஒரு வீடியோவில் நல்ல ஒரு நாணயத்தோட நாணய விளக்கத்தோடு உங்களை பார்க்க வரேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, தயவு செஞ்சு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன சொல்கிறேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அரிய வகை பிழையாக இருக்கக்கூடிய நாணயங்களை வாட்ஸ்அப்பில் போடுங்க. என் செல்லே ரொம்பி போச்சுங்க, குப்பை மாதிரி ஆகிப்போச்சு. தயவு செஞ்சு நான் போடுற காசுகளை போடுங்க, தெரியுதுங்களா? சரிங்க, நன்றி, வணக்கம்.